Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஏன் இப்படி செய்துவிட்டாய்? ஒரு செயல் தவறாக போய்விட்டது என்பதற்காக உயிரை மாய்த்து கொள்வதும் ஊரை விட்டு ஓடுவதும் உறவுகளை பிரிவதும் தான் வாழ்க்கை என்று நினைத்து விட்டாயா? வேறு எந்த வழியும் இதற்கு இல்லையா? நீ என்ன மற்றவர்களுக்கு துரோகம் செய்தா வீணா போனா? இல்லையே. உன்னுடைய பொருளை இழந்தாய், உன்னுடைய பொருளாதாரத்தை இழந்தாய். அது நீ எடுத்த தவறான அந்த முடிவால். அது உனக்கு இன்றுதான் தெரிகிறது. ஆனால் எப்பொழுதோ நான் உனக்கு பல விதத்தில் அறிகுறிகளை சொல்லி இருக்கிறேன். ஆனால் நீ அனைத்தையும் பரவாயில்லை என்று விட்டு சென்றுதான் நீ இந்த முடிவை எடுத்தாய். அப்பொழுது நீ முடிவு எடுக்கும் பொழுது தைரியமாக எடுத்தாய். ஏனென்றால் எந்த முடிவும் எடுக்கும் பொழுது முதலில் யோசிக்க வேண்டும். பிறகு சிறிது பயத்தை கொண்டு வர வேண்டும். அதில் நாம் முன்னேறுவோமா என்று யோசிக்க வேண்டும். இப்படியெல்லாம் செய்து அதை ஆரம்பிக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு தைரியம் என்ற எண்ணமே வர வேண்டும். ஆனால் உனக்கு எந்த சிந்தனையும் இல்லாமல் எடுத்த உடனேயே நம்மிடம் இருக்கும் பணத்தை வைத்து இதை பண்ணிவிடலாம் என்று நீ தைரியமாக செய்தாய். அது இன்று உனக்கு தோல்வியாக அமைந்து விட்டது. அதனால் ஒரே முடிவு உயிரை மாய்த்து கொள்வதும் உலகை விட்டு ஓடுவதும் என்று நினைத்துவிட்டால் இந்த உலகத்தில் யாருமே வாழ முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இப்பொழுதுதான் மிகவும் தேவையான ஒன்று தைரியம். அதை நீ உன உடனே கையில் எடுத்துக்கொள். நீ எந்த பொருளையும் எடுத்துக்கொள்ளாதே, உன்னுடைய தைரியத்தை மட்டும் எடுத்துக்கொள். அது உன் நிலையை எப்படி மாற்றுகிறது என்று பார். கீழே விழுந்தவன் விழுந்தவனாகவே இருந்துவிடக்கூடாது. எப்பொழுதுமே எழுந்திருக்க வேண்டும். கீழே கீழே விழுந்து விட்டோம் என்று அப்படியே நீ படுத்திருந்தால் அந்த இடத்திலேயே கிடக்க வேண்டியதுதான். யாரும் கை கொடுத்து உன்னை தூக்கிவிட மாட்டார்கள். அதனால் நீயே முயற்சி செய்து எழுந்திரு. போனது போனதாக இருந்தாலும் உன்னுடைய முன்னேற்றம் எப்படி இருக்கும் என்பதனை சிறிது யோசித்து பார். அதை விட்டுவிட்டு உனக்கு தேவையில்லாத எந்த சிந்தனைகளும் கெட்ட சிந்தனைகளுக்கு இடம் கொடுத்து விடுகிறாய். தவறான வாழ்க்கை வாழ ஆரம்பித்து விடுகிறாய். பிறகு பார்த்தால் சோம்பேறித்தனத்தை உன் உடம்பில் ஏற்றிக்கொள்கிறாய். பிறகு முன் முன்பு இருந்த அனைத்தையும் இழந்ததை விட இனி இருக்கும் அனைத்தையும் இழப்பதற்கான அறிகுறிகளை உன் முன்னே வைத்து விடுகிறாய். நான் சொல்வது உனக்கு புரிகிறது என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இப்பொழுது அதுதான் நடைமுறையில் இருக்கிறது. நீ முன்பு இருக்கும் பொழுது அனைத்தையுமே இருப்பவன் போல் காட்டிக்கொண்ட உனக்கு இழந்த பிறகு எதுவுமே இல்லை என்று சொல்ல தைரியம் வந்து விடுகிறது. ஏனென்றால் நீ தைரியம் இல்லாமல் ஆரம்பித்த ஒரு செயலானது இன்று உன்னால் திரும்பவும் அந்த தைரியத்தை கொண்டு வர முடியவில்லை. தேவையில்லாத ஒன்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிதான் உனக்கு தைரியமே தேவை. நீ ஏதோ ஒன்று நினைத்து ஏதோ ஒன்று நடந்துவிட்டது. அதனால் அதை நினைத்து வருத்தப்படக்கூடாது. முடிந்தது முடிந்தவையாக இருக்கட்டும். இனி எப்படி முன்னேறுவது? இன்னொரு முறை ஏதாவது ஒரு செயலை செய்தால் அது நமக்கு நன்மை பயக்குமா என்று பார். அப்படி ஒரு செயல் உனக்கு பட்டால், நான் சொல்வது தீங்கு இல்லாமல் நல்ல செயலாக அமைய வேண்டும். எந்த எந்த கெட்ட சிந்தனைகளும் உன் மனதில் இருக்கக்கூடாது. எந்த தீய எண்ணமும் உன் மனதில் இருக்கக்கூடாது. தோல்வி என்பதே உயிரை கொடுப்பதுதான் என்று யாரும் சொல்லவில்லை. இந்த தோல்வியானது இன்னொரு முன்னேற்றத்திற்கு காரணமாக கூட அமையலாம். அதை ஏன் யாரும் கையில் எடுத்துக்கொள்ளவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. தோல்வி என்றாலே உயிர் என்று வைத்து விடுகிறார்கள். அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த உயிரை காப்பாற்ற மீண்டும் முயற்சிக்க வேண்டும். யார் எதற்காக தோற்றோமோ, ஏன் இந்த உயிர் வாழ்வதற்காக தானே தோற்றோம். தெரியாமல் எடுத்த சில விஷயங்கள், தேவையில்லாமல் வைத்திருந்த உறவுகள், அவர்களின் கேள்வி, அவர்களின் ஆலோசனை, இதையெல்லாம் தான் நீ ஏற்றுக்கொண்டு இந்த நிலைக்கு வந்துவிட்டாய். உன்னுடைய சுய புத்திக்கு வேலை கொடு. உன்னுடைய சுய தன்மானத்திற்கு வேலை கொடு. அதையெல்லாம் விட்டுவிட்டு விளையாட்டாக நீ செய்தால் அந்த வாழ்க்கை விளையாட்டாகவே போய்விடும். அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை நீ நல்ல முறையில் எடுத்துக்கொள்கிறாயோ அது உன்னிடமே இருந்துவிடும். அப்படி இல்லாமல் தீயவைகளில் எடுத்துக்கொண்டால் தீயவை வெகு நாட்கள் யாரிடமும் இருக்காது. அது விரைவிலேயே போய்விடும். அப்பொழுது போகும் பொழுது அது என்ன எடுத்து செல்லும் தெரியுமா? தேவையில்லாத நம்முடைய த தெய்வ நம்பிக்கையை எடுத்து செல்லும். பிறகு பார்த்தால் நம்முடைய தைரியத்தை எடுத்து செல்லும், பொன் பொருளை எடுத்து செல்லும், செல்வ செழிப்பை எடுத்து செல்லும். அதற்கு என்றுமே இடம் கொடுக்கக்கூடாது. தோல்வி என்பது எல்லோருக்கும் வரும் ஒன்று. வாழ்க்கையில் தோற்றவன்தான் பிறகு முன்னேறுவான் என்று அனை அனைவருக்கும் தெரியும். அதனால் நீ முன்னேற்ற பாதையை கொண்டு வர வேண்டும். உனக்கான முன்னேற்றம் மிக விரைவில் இருக்கிறது என்பதனை மறக்காமல் என்ன இருக்கிறது முன்னேறுவதற்கு என்று நீ நினைத்து விடாதே. எது இருக்கிறதோ அதை வைத்து முன்னேறு. உன்னிடம் என்ன திறமை இருக்கிறது என்று பார். மற்றவர்களிடம் நீ போகும் பொழுது அவர்கள் உனக்கு நல்லவர்களா கெட்டவர்களா என்று பார்த்து செல். அப்படி போனால் நீ நல்லவர்களிடம் போகும் பட்சத்தில் உனக்கு அனைத்துமே தருவோம். எந்த நிலையிலும் உன்னை அவர் கைவிட மாட்டார். ஏனென்றால் அவர் நல்லவராக இருக்கிற ஆகையால் உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, உன் உன் உழைப்பிற்கு என்ன தேவையோ அதை ஊதியமாக நிச்சயமாக கொடுப்பார்கள். அதை வைத்து வைத்து நீ முன்னேறுவதற்கு இந்த இறைவன் உனக்கு துணை இருப்பேன். நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத கெட்ட செயலுக்குள் நீ போனாலும் உன் வாழ்க்கை அழிந்துவிடும். அந்த நிலையானது உன்னையே மறக்க வைத்துவிடும். அதை நீ முதலில் புரிந்து கொள். உன்னை நீ மறந்து வாழும் வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே கிடையாது. உன்னையும் நினைவு வைத்துக்கொண்டு, உன்னை எடுத்து வளர்த்தவர்களையும் நினைவில் வைத்துக்கொண்டு, உன்னால் உயர்த்த உன்னால் உயரப்பட்டவர்களையும் நீ மனத்தில் நினைத்து கொண்டு, நீ யாரால் இந்த நிலைக்கு வந்தாயோ அவர்களையும் மனதில் வைத்துக்கொள்வதுதான் வாழ்க்கை. அதை விட்டு உன்னையே நீ மறந்து வாழும் வாழ்க்கைக்குள் நீ என்றுமே சென்று விடாதே. அதை விட்டு உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்ற கேவலமான முடிவையும் எடுத்து விடாதே. அது முன்னேற்ற பாதையே கிடையாது.
உனக்கான வாழ்க்கை இருக்கிறது, அதை வாழ். அந்த வாழ்வதற்காகவே படைக்கப்பட்டவள்தான் நீ. அப்படி இருக்கும் பொழுது உன்னை நீ மாய்த்து கொள்வதற்கு உனக்கு என்ன இருக்கிறது? தேவையில்லாத சிந்தனைக்கு செல்லாமல் உன்னை நீ வாழ வைப்பதற்கான வழியை பார். உன்னை சார்ந்தவர்கள் உன்னால் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று புரிந்து கொள். நீ இழந்த பிறகு அவர்களால் நிம்மதியாக இருக்க முடியாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்ல நேரம் இருக்குமானால் உனக்கு நல்லதே நடக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் நீ இப்பொழுது இருந்தால் உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். தோல்வி என்பதனை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு இனி வரும் காலங்கள் நம்முடைய காலம். இதிலிருந்து நாம் பற்றி கொள்ளலாம். செல்வ செழிப்பு நம்மிடம் வந்து சேரும். அனைத்து இன்ப துன்பங்களும் நம்மை ஆட்கொள்ளும் பொழுது எந்த இன்பத்தை நாம் எடுத்து கொள்ளலாமோ அதை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத துன்பத்தை மட்டும் ஏற்றுக்கொள்ளாதே. அதனால் நீ தோல்வியடைய ஏற்படும். உனக்கு தோல்வியே ஏற்படும். அதனால் நீ நல்ல முறையில் வாழ்வதற்காக உனக்கான நல்லதை நீ எடுத்துக்கொண்டு நடந்தவை நடந்தவையாக இருக்குமா போ இருக்கும். மற்றவைகள் அனைத்துமே நல்ல விதமாக நடக்கும். பயப்பட வேண்டாம். இனி வரும் காலங்கள் உனக்கானது என்று நினைத்து நீ போனதை விட்டுவிட்டு பிறகு இப்பொழுது என்ன செய்ய வேண்டுமோ, உன்னுடைய நிலை என்னவோ அதை மனதில் ஏற்றுக்கொள். மனதால் தைரியமாக இரு. என்றுமே தன்னம்பிக்கை இழந்து விடாதே. உனக்கான அனைத்தையும் கொடுத்து உன் உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி ஆசீர்வதிப்பேன். நீ என்னிடம் வந்துவிட்ட பிறகு நீ அனைத்தையும் விட்டவுடன் யாரிடமும் செல்லவில்லை. நேராக என்னிடம்தான் வந்தாய். பிறகு நான் அனைத்தையும் உனக்கு தருவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கு அனைத்தையும் தருவேன். நிச்சயம் நீ இழந்த அனைத்தும் உனக்கு வரும். எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் இழந்து விடாதே. உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு எப்பொழுதுமே நான் இருப்பேன். ஜெய் வாராகி.